The Chennai Silks welcome you to celebrate fun-filled, cheerful Christmas and New Year.
இதே annamalai தான் சொன்னாரு, நாங்களாம் 15 ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கோம், நாங்க நினைச்சா முடிச்சிருவோம், பிரிச்சிருவோம், பொழந்துருவோம்னு நம்ம சொன்னோமா? இதே annamalai தான் சொன்னாரு. கட்டியிருக்க வாட்சிக்கு பில்ல காட்டுறானா நான் சாமானியங்க, நீ கிறுக்கனா இல்ல பாக்குறேன் நான் கிறுக்கனா?
இல்லை நம்ம ஒரு அதிகாரியாக இருக்கோம், நமக்கு ஒரு வாய்ப்பு வருது அப்படின்ட்டு இந்த அரசியலில் வந்து நடிக்கிறாரா?
annamalai என்ன பச்சையா சொல்ல போனா ஒரு சாதி வெறி பிடிச்சவர், அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
annamalai வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகத்தில் பாஜகங்கிறது இருக்குது அப்படிங்கிறது தெரியுது.
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த அண்ணாமலையானே, உன்னை தெரிந்து கொண்டார் உம்மை புரிந்து கொண்டார் நம் தமிழக மக்கள் தானே. கேடி ராகவன் இஷ்யூல இருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுன்னு.
டெல்லிக்கு தகவல் போயிட்டு இருக்கு.
ஆமா, கேடி ராகவன் இஷ்யூல நிர்மலா சீதாராமனுக்கும் அண்ணாமலைக்கும் செம்ம சண்டை.
amar prasad reddy மேலே சில புகார்கள்லாம் சொல்கிறாங்க.
அண்ணாமலையே பார்ப்பனர்களுக்கு ஒரு எடுப்பு, இந்த அண்ணாமலைக்கு ஒரு துடுப்பு தான் நம்ம இவன் இருக்கலாம் ரெட்டி மலமாடு.
கேசவநாயத்துக்கும் அண்ணாமலைக்கும் மிகப்பெரிய போர் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
உங்கள் பாதுகாப்புக்காக, நான் பதில் தாக்குதல் நடத்துறதுக்காக, இல்லை தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்காக
என்கிட்டையும் வீடியோ ஆடியோ பேக்கப் இருக்கு.
இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, இவ்வளவும் அண்ணாமலைக்கு தெரியும். உண்மையிலுமே இந்துத்துவா சித்தாந்தத்தை அவர் ஏற்றுக்கிட்டு அதனால் ஈர்க்கப்பட்டு தான் அந்த பாஜகவுக்கு ஒரு வராரா, இல்லை நம்ம ஒரு அதிகாரியாக இருக்கோம், நமக்கு ஒரு வாய்ப்பு வருது, அதனால் நம்ம போகலாம் அப்படின்ட்டு இந்த அரசியலில் வந்து நடிக்கிறாரா?
ஆனால் என்ன ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன்னே, நீங்கள் வந்து அண்ணாமலையை வந்து ரெண்டு விதத்துலையுமே நம்ம வந்து பொருந்தி பார்க்கணும்னு சொல்லுவேன். எப்படின்னா, அண்ணாமலைக்கு வந்து சாதி ரீதியான ஒரு பாசம், ஒரு வந்து ஈர்ப்பு உண்டு. annamalai நான் பச்சையாக சொல்ல போனால் ஒரு சாதி வெறி பிடிச்சவர், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சாதி ரீதியான கட்டமைப்பு வந்து இருக்கணுங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். இன்றைக்கி நம்ம வந்து தமிழ்நாட்டில் நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், இன்றைக்கி இதே வந்து நான் காவல்துறையில் இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள், சாதியை விரும்பக்கூடியவங்க RSS சித்தாந்தத்துக்கு வந்துட்டாங்க, ஏற்றுக்கிட்டாங்க. அங்கே மட்டும் இல்லை, கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் இன்றைக்கி நிறைய பேர் RSS பாஜக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாதி ரீதியான யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம். அடுத்தது அண்ணாமலைக்கு வந்து என்ன அப்படின்னானே, அவர் வந்து இது பெங்களூர் போகிறாரு, அங்கே ஏசி டிசி வரைக்கும் போகிறாரு, எஸ்பியெல்லாம் இருந்திருக்காரு, எல்லாம் அவருக்கு வந்து எல்லா விதமான சகல வசதிகளும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையோடைய வீட்டுக்காரம்மா வந்து நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ அவருக்கு வந்து பணத்துக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் போலீஸ் கேட்டரில் ஒரு வந்து நல்ல இடத்துலேயே இருக்கார். ஆனால் அங்கே ஒரு சிக்கலில் இவர் மாற்றுறாரு. அது என்ன சிக்கல்ங்கிறது என்னால் இப்போதைக்கு வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஒரு டிஐஜி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மாற்றுறாரு. இந்த பஞ்சாயத்து அன்றைய சிஎம் ஆன எடியூரப்பாட்ட போகுது. அந்த எடியூரப்பாட்ட போகும்பொழுது பிஎல் சந்தோஷோட கான்டாக்ட் கிடைக்குது. பிஎல் சந்தோஷ் தான் அந்த பாஜகவுடைய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர். இவர் ஒரு பியூர் பிராமின். இவர் வந்து ஒரு 20-25 வருஷம் வந்து ஒரு முழு நேர RSS பிரச்சாராக்காக ஊழியராக திருமணம் செஞ்சிக்காமல் இருந்தவர். இன்னைக்கு அவர் வைக்கிறது தான் எல்லாமே கட்சியில். அந்த அளவுக்கு ஒரு வந்து ஹை பொசிஷனில் இருக்கார். அப்படிப்பட்டவர் கொடுத்த அஜெண்டாவை தான் நீங்கள் annamalai பண்ணிகிட்டு இருக்காரு. இதுலேருந்து உன்னை நான் வந்து காப்பாற்றி விட்றேன், இதை விட நான் உன்னை ஒரு வந்து நல்ல இடத்துக்கு போகிறேன், நான் சொல்கிறத செய் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த அஜெண்டாவை தான் annamalai இங்கே வந்து இன்ச் பை இன்ச்சாக பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கட்சியை வளர்க்குறங்கிற பேரில் அவர் அதாவது அந்த ஒரு இது போதை வந்து தலைக்கு மேலே ஏறி போனால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் செய்வாங்கல்ல, அந்த
annamalai வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகத்தில் பாஜகங்கிறது இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. கட்சியை உயிரோட்டமாக வச்சுருக்கிறாரு, ஆளுங்கட்சி குற்றச்சாட்டுகளை நல்லா சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கட்சியிலேருந்து நீங்கள் வெளில வந்ததுக்காக நீங்கள் அவரை குறை சொல்கிறீங்களா இல்லை இப்படி?
ஆனால் இப்போ நம்ம கட்சியிலேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கட்சியோடைய சித்தாந்தத்தை நம்ம சொல்கிறோம், கொள்கைகளை நம்ம சொல்கிறோம், தப்புன்னு சொல்கிறோம். மாறாக கட்சியில் எத்தனையோ பேர் இருக்காங்க, எல்லாத்தையுமே நம்ம வந்து குத்தம் சொல்லலை, குறை சொல்லலை. annamalai மட்டும் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இதுதான். இப்போ சுப்பிரமணிய சுவாமி கூட வந்து முந்தானத்து ஒரு விஷயம் பேசிதான் நீங்கள் வந்து இதுன்னு பார்த்துருப்பீங்க. தமிழ்நாட்டில் பாஜக இருக்கான்னு கேட்டிருப்பாரு, நான் கேட்கல. அது வந்து இந்த வந்து பாஜகவுடைய மூத்த தலைவர், முன்னாள் மத்திய மந்திரி கேட்குறாரு. அடுத்தது இந்த பாஜக கட்சி பிச்சைக்கார கட்சின்னு சொல்கிறாரு, நான் சொல்லலை, அவர் தான் சொன்னது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாஜக வந்து இது என்னது பிட்டு படம் எடுத்து சீடியா போட்டு விற்கிறதெல்லாம் இவனுக்கு நல்லா இது காசு சம்பாதிப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்லாம் போட்டார். அது மட்டும் இல்லாமல் 5.25 லட்ச ரூபாய்க்கு வாட்சி கட்டுறவன் மடப்பையை தான் கட்டுவான்னு சொன்னார். அவர் யாரை சொல்கிறாரு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஒன்று. அடுத்தது annamalai வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் கட்சி நல்லா பேசப்படுதோ இல்லையோ, கட்சியில் உள்ள ஒவ்வொரு அசிங்கங்களும் வெளியே வருது. இது annamalai வந்து தனக்கு எதிரானவர்களை காலி பண்றதாக நினைச்சு, கட்டம் கட்டுறதாக நினைச்சு கட்சியவே காலி பண்ணிட்டு இருக்காரு. இந்த சண்டை தான் மேலே ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம மேலே ஏகப்பட்ட சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு annamalaiயை வச்சு.
அண்ணாமலையுடைய மனைவி நல்ல வருமானத்தில் இருக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவரே பல தடவையில் வந்து எதுவும் சொன்னதே கிடையாது. அவர் எதுவும் சொன்னது கிடையாது. அவரே என்ன சொல்லுவார், எளிமையாக இருப்பேன் அப்படின்னு தான் சொல்லுவார். சாதாரண பேண்ட்டு சட்டை சாதாரணமாக தான் இருப்பேன், எளிமையாக தான் இருப்பேன்னு சொல்லியிருப்பார். இந்த வாட்சி விவகாரம் வந்ததுக்கப்புறம் தான் சட்டை பேண்ட்டை பற்றிலாம் பேசுகிறாங்க, நடந்து போகிற காரை பற்றிலாம் எல்லோரும் இப்போல்லாம் இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்கிறவர் சொன்னார். அதோட இல்லை, அப்போ தான் அவர் சொல்கிறார், என்னுடைய மனைவி இந்தளவு வருமானம் ஈட்டுறாங்க அப்படிலாம் சொல்கிறாரு. அவங்க உண்மையிலுமே அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, எங்கே இருக்கிறாங்க? பெங்களூரில் தானா?
ஆனால் அதாவது annamalai வந்து எப்படி அதாவது ஒரு பாட்டு ஒன்று வருது ஞாபகத்துக்கு வருதுன்னு, ஒரு பாட்டு ஒன்று வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த அண்ணாமலையானே, உன்னை தெரிந்து கொண்டார் உம்மை புரிந்து கொண்டார் நம் தமிழக மக்கள் தானே அப்படிங்கிறதுக்கு ஒரு வந்து சின்ன எடுத்துக்காட்டு தான் அந்த அம்மா இந்த இதுன்னு annamalai. என்னன்னா ஒன்றும் இல்லைன்னா நீங்களே ஃபர்ஸ்ட் வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, நல்லா பேசியிருப்பாரு. நம்ம 35,000 ரூபாய் பேனா வச்சுக்கல, நம்ம 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் செப்பல் போட்டுக்கல, நம்ம ஒரு சாதாரண ஒரு ஆள், நம்ம ஒரு 200 ரூபாய் 100 ரூபாய் இருந்தால் போதும். 200 ரூபா 100 ரூபா வச்சிருக்கோம்னா 5.25 லட்ச ரூபா வாட்ச் போடுவானா? அதோடைய வந்து உண்மையான ரேட்டு வந்து $1200 அவன் தான் போடுவானா? இதில் இன்னொரு வேலை இது வந்து தேசப்பற்று தேசபக்திங்கிற, ஏன்னா நான் போட்டிருக்க வாட்ச் வந்துன்னா டைட்டன் வாட்ச், இதுக்கான பில்லு ரெசிப்ட்லாம் இருக்குது. இதை நான் வந்து என்னுடைய இதில் சமூகத்தில் போட்டிருக்கேன் நான். அப்போ நான் இந்த வந்து டைட்டன் வாட்சுங்கிறது நம்ம சொந்த நாட்டு கம்பெனி. நான் சொல்லலாம் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் தேசப்பற்று. நீ லண்டன்காரன் சொல்லி சுவிட்சர்லாண்டுக்காரன் வந்து தயாரித்த கம்பெனி வாட்சை போட்டுக்கிட்டு தேசியவாதி தேசபக்தின்னு சொல்லி பைத்தியக்காரத்தனமாக வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. அதனுடைய ஒரு இதுதான் வீட்டுக்கார அம்மா வந்து 7 மடங்கு சம்பாதிக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக இவர் வந்து கொடுத்த அஃபிடேவிட்டில் இவருடைய ஆண்டு வருமானம் 7.5 லட்சமோ என்னமோ போட்டிருக்காரு. வீட்டுக்காரம்மாவுடைய ஆண்டு வருமானம் 14 லட்சமோ 15 லட்சமோ போட்டிருக்காரு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவரை விட இன்னொரு மடங்கு அதிகம், அவ்வளோதான், 7 மடங்குலாம் கிடையாது. இன்னொன்று, எனக்கும் வீட்டுக்கார அம்மாவுக்கும் சம்மந்தம் இல்லை, அவங்க வேற நான் வேற, அவங்க பிஸ்னஸ் வேற என்னோட வேறன்னு நீ சொல்கிற, சரி ரைட்டு ஏற்றுக்கிறேன். ஆனால் கோர் டேலண்ட் அண்டு இது கோர் டேலண்ட் அண்டு பீப்புள் டெவலப்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு வந்து கம்பெனி ரன் பண்ணுறாங்க. அதில் annamalai வந்து அதாவது அண்ணாமலையோட வீட்டுக்காரம்மா ஃபவுண்டரு, சார் தான் கோ ஃபவுண்டரு. ஆனால் வீட்டுக்காரம்மா தனி, இவர் தனி. வீட்டுக்காரம்மா பிஸ்னஸ்க்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லை, பட் ஆனால் கோ ஃபவுண்டராக இருப்பார். ஸோ இதுதான் இவர் வந்து சொல்கிறது ஒன்றா இருக்கும், இன்னொன்று சொல்கிறாரு, நீங்கள் என் மேலே இது பண்ணுறீங்க, தாக்குதல் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஆடு மேய்க்கிறேங்கிறது பிஸ்னஸ் பண்ணுற. அதான் என்ன சொல்கிறேன், ஆடு தான் நீ வந்து 4 ஆடு பண்ணலை, நீ வச்சிருக்கிறது ஏக்கர் கணக்கில் ஒரு பெரிய பண்ணை, அதாவது ஃபாரின் டெக்னாலஜியில் ஒரு வந்து மிகப்பெரிய பண்ணை வச்சிருக்க, அது உன் பிஸ்னஸ், தப்பு கிடையாது. அது இல்லாமல் உனக்கு வந்து காடு இருக்குது, நிலம் இருக்குது, தப்பு கிடையாது. ஈசிஆரில் வீடு இருக்குது, தப்பு கிடையாது. கோயம்புத்தூர் ஃப்ளாட் இருக்குது, தப்பு கிடையாது. பெங்களூரில் ஃப்ளாட் இருக்குது, வீடு இருக்குது, தப்பு கிடையாது. பிஸ்னஸ் அதெல்லாம் ஏன் மறைக்கிற? நான் இப்படி தான் சொல்லு. அதை விட்டு நான் வந்து ஒரு வந்து சாதாரண விவசாயி, நான் ஒரு சாதாரண வந்து ஏழைத்தையோட மகன், எங்கள் வீட்டில் கொய்யா பிடிங்கன்னு, அதாவது எங்கள் ஊரில் கொய்யா பிடிங்கன்னு ஒரு மாமா இருப்பார், அவர்லாம் வந்து நான் ஆடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. இன்னமும் சொல்ல போனால் ஒரு நல்ல பைக்கு கூட அவரால் வாங்கி ஓட்ட முடியல. இதை நான் வந்து தப்பாக சொல்லல, ஆடு மேய்க்கிறேங்கிறது கௌரவமான தொழில், நான் தப்பு சொல்லலை. ஆனால் ஏன் ஊரை ஏமாத்துற? இன்னைக்கு நீ போகிறதுக்கு ஏன் கார்னிவலில் போகிற, ஃபார்ச்சுனரில் போகிற, யாராவது ஒருத்தர் 4 ஆடு வாங்கி மேய்க்கிறவனால இப்படிப்பட்ட காரில் போக முடியுமா? மாறாக இது வந்து என்னுடைய இது பர்சனல், இதை ஏன் நோண்டுறீங்க, இதை ஏன் பேசுறீங்க அப்படிங்கிற. இப்போ இதுக்காக நம்ம திமுக நம்ம வந்து வக்காலத்து வாங்க வரலண்ணா. இப்போ இவர் இருக்கார்ல, இவர் உதயநிதி இருக்கார்ல, இப்போ அவர் வந்துன்னு இது சினிமா எடுக்கிறது நடிக்கிறது அது வந்து அவரோட பிஸ்னஸ், அது அவருடைய தொழில். அதை நீ என்ன சொன்ன? சினிமா நடிக்கிறாரு எடுக்கிறாருன்னு சொன்னியா இல்லையா? அப்ப மற்றவர்கள் மீது பேசும் பொழுது உனக்கு அது சரியாக பட்டுச்சு, அதே விமர்சனங்கள் உன் மீது படும் பொழுது உன்னால தாங்கிக்க முடியல. அப்புறம் இன்னொன்னு சொல்ற, ஒரு சாமானியன்ட்ட வந்து கேட்குறாங்க, பில்லை கேட்குறாங்க. இதே annamalai தான் சொன்னாரு, நாங்களாம் 15 ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கோம், நாங்கள் நினைச்சா முடிச்சிருவோம், பிரிச்சிருவோம், பொழந்துருவோம்னு நம்ம சொன்னோமா? இதே annamalai தான் சொன்னாரு. இப்போ 15 ஸ்டேட்ல ஆட்சியில் இருக்கேன், என்னால் எல்லாமே செய்ய முடியும்னு சொன்னா அப்போ நீ ஒரு வந்து வெல் பவர் ஒரு ஆள் நீ. அப்புறம் இப்போ வாங்கிட்ட இது நீ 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 வந்து கட்டியிருக்க வாட்சிக்கு பில்லை காட்டுறான்னா நான் சாமானியங்க, என்கிட்டலாம் வாட்சி கேட்கலாமா? அதாவது அப்படி இருக்கும் பொழுது ஏறி அடிக்கிற நீ ஒரு திருட்டுத்தனம் களவாணித்தனம் பண்ணி மாட்டினாக்க ஏங்க சாமானியங்கிற.
பில்லை காட்டுறாங்கிறாரு.
ஏன்னா இப்போ நான் வச்சிருக்க வாட்சிக்கு பில்லு நீங்கள் காமிச்சா அடுத்த செகண்ட் நான் காட்டுவேன். காரில் வச்சிருக்கேன், வெளியே காரில் வச்சிருக்கேன். இதை நான் என்னுடைய சமூக வலைத்தளத்தில் வந்து நான் எத்தனையோ முறை போட்டிருக்கேன், போஸ்ட் பண்ணியிருக்கேன், போயிருக்கேன், வந்திருக்கேன். இது என்னைய வந்து ஃபாலோ பண்ணணும்னு தெரியும். ஒரு பில்லுங்கிறது ஒரு பேப்பர் தானே, எடுத்து காமிக்கிறதுக்கு ஏன் உங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் போகணும்? அப்போ அந்த வாட்ச் உனக்கு வந்து பிஎல் சந்தோஷ் தான் கிஃப்டாக கொடுத்தாரு. அந்த பிஎல் சந்தோஷ் போன்ற பாஜக காரங்களுக்கு இந்த வந்து பல கோடி ரூபா பிஸ்னஸான டீலான ரஃபேல் வந்து எங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பிஸ்னஸ் டீலுக்காக ஒரு இது 500 வாட்ச் வந்து அந்த இது என்னது டசால்ட் ஏவியேஷனுங்கிற கம்பெனி வந்து பெல் அண்ட் ரோஸ்னு ஒரு வந்து கம்பெனிக்கிட்ட சொல்லி அவனுங்க தயாரித்து இந்த ரஃபேல் டீலுக்காக இந்த பாஜக காரணங்களுக்கு கொடுத்த ஒரு புரோக்கர் கமிஷன் தான் அந்த வாட்ச். ஸோ அந்த வாட்ச் தான் உனக்கு வந்துச்சு. அதுக்கு பில்லு இல்லை. இப்போ நீ பில்லை ஃபேக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பில்லை காட்டுவாங்க, ஏதாவது ஒன்று, அதாவது ஏதாவது ஒன்று பண்ணி காட்டுவாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த லேக் டைமு. என்ன இருந்தால் காமிச்சு போயிடலாம்ல. அதாவது லூசுத்தனமாக டீ கடையில் பேசுங்கிற, நான் இது போகணும், நான் நடைப்பயணம் போகணுங்கிற, பாத யாத்திரை போகணுங்கிற, நான் நீ கிறுக்கனால பார்க்குறேன், நான் கிறுக்கனா அப்படின்னு நான் சொல்லலை. டீ கடையில் மக்கள் சொல்லிக்கிறாங்க, டீ கடையில் கோமாளியாக பார்க்குறாங்க.
பேசும்போது நிறைய விஷயம் சொன்னீங்க. ஆடியோ விவகாரம், பாலியல் சர்ச்சை, பாலியல் புகார்கள், இவ்வளோலாம் சொன்னீங்க. இந்த விவகாரமெல்லாம் டெல்லிக்கு இப்போ புகாராக போகுதா? அங்கே போய் புகாராக போயிருந்தும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்காங்களா, இல்லை கண்டுக்காமல் இருக்காங்களா, இல்லை ஊற்றி விவாதிக்கிறாங்களா, என்ன நடக்குது அங்கே?
ஆனால் இந்த சிக்கல் வந்து ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்குண்ணே. கேடி ராகவன் இஷ்யூலேருந்தே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுண்ணே.
டெல்லிக்கு தகவல் போயிட்டு இருக்கு.
ஆமாம், கேடி ராகவன் இஷ்யூவில் நிர்மலா சீதாராமனுக்கும் அண்ணாமலைக்கும் செம்ம சண்டை. ஏன்னா மேலே தெரியும் இது annamalai சொல்லி தான் பண்ணது அப்படின்னு தெரியும். இன்னைக்கு அந்த வந்து மதன் ரவிச்சந்திரன் வந்து வெல் சேஃபாக வச்சுருக்காங்க. இந்த சீதாராமன் வந்து இப்போ கூட சொன்னாங்க, ரீசெண்டாக கூட சொன்னாங்க, ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி கூட, திரும்ப கேடி ராகவனை கட்சிக்குள்ளே கொண்டு வாங்க.
யார் சொல்கிறா?
இவங்கண்ணே அந்த அம்மாண்ணே பூண்டு சொன்னாங்கல்ல, பூண்டு மாமி, ஆமாம், திரும்ப கேடி ராகவனை கட்சிக்குள்ளே கொண்டு வாங்க, அவரை வச்சுக்கிங்க அப்படின்னு அந்த அம்மா சாதி ரீதியாக சொல்கிறாங்க.
nirmala sitharaman.
ஆனால் annamalai முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நிற்கிறாரு. அப்போ இந்த விஷயம் முதற்கொண்டு மேலே போகுது. இந்த மாதிரி இந்த விஷயத்தை தான் கர்நாடகாவில் பிஎல் சந்தோஷ் பண்ணி மாட்டினாரு, உங்களுக்கு தெரியும். அங்கே உள்ள ஆட்களெல்லாம் வந்து படம் எடுத்து பண்ணி வந்து சில சிக்கலாகி போச்சு. அப்போ பிஎல் சந்தோஷோடைய ஜூனியரான annamalai அந்த வேலை தான் செஞ்சாப்புல. இப்போ மேலே வந்து ஒரு வந்து பெரிய ட்ராமா போயிட்டுருக்கு. இப்படி ஒரு கோஷ்டி, அப்படி ஒரு கோஷ்டி. மோடி அவர்களுக்கு வந்து annamalai மீது பிஎல் சந்தோஷ் மீது ஒரு பெரிய கானில் இருக்கார். இவனுங்களை விட்டால் கட்சியை ஒன்றுலாம் மாய்க்கிடுவானுங்க, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அந்த வேலை பண்ணி இந்த வேலை பண்ணி கட்சியில் ஓரளவு கொண்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அந்த சண்டை ரொம்ப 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 ஹெவியாக போய்கிட்டு இருக்கு. இது எப்படி வெடிச்சு நிற்கும்னு நமக்கு தெரியல. ஆனால் நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், கேசவநாயகத்துக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு இது உண்டு. இதில் annamalai வீழ்த்தப்படுவாரா கேசவநாயகம் வீழ்த்தப்படுவாரானா கேசவநாயகம் வீழ்த்தப்பட மாட்டார், annamalai வீழ்த்தப்படுவார். இதை வந்து நீங்களும் பார்ப்பீங்க, நானும் பார்ப்போம், கூடிய சீக்கிரத்தில் பார்ப்போம்.
amar prasad reddy மேலே சில புகார்கள்லாம் சொல்கிறாங்க. அவர் தான் அண்ணாமலைக்கு உறுதுணையாக இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகுது. பல்வேறு மோசடி புகார்கள், பண மோசடிலாம் நடக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆடியோ விவகாரத்துலேயும் அவருக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு தகவல் வெளியாகுது. உண்மையில் இங்கே என்ன நடக்குது?
ஆனால் இப்போ நம்ம ஒரு சின்ன விஷயம் பார்க்கணுண்ணே. அண்ணாமலையே பார்ப்பனர்களுக்கு ஒரு எடுப்பு, அந்த அண்ணாமலைக்கு ஒரு துடுப்பு தான் நம்ம இவன் இருக்கலாம் ரெட்டி மலமாடு. ஏன் அப்படின்னா இப்போ வந்து இவர் நான் செந்தில் பாலாஜி கூட சில விஷயம் சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து வார் ரூம்னு ஒன்று வச்சு நிறைய நிறையா வந்து பிஸ்னஸ் பர்சன்ஸை நீங்கள் வந்து ஏமாற்றி அச்சுறுத்தி நீங்கள் பணம் வாங்குறீங்கன்னு சொல்லியிருப்பார். இந்த குற்றச்சாட்டை அவர் இன்றைக்கி தான் சொல்கிறாரு. இதை நான் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதமாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இவனுங்க இதை தான் பண்ணுறானுங்க கட்சியில், இந்த மாதிரி நிறைய பேரை ஏமாற்றி மிரட்டி வாங்குறானுங்க. இதெல்லாம் யார் மூலியமாக வருதுன்னா ரெட்டி மூலியமாக. இப்போ வந்து இது நான் 2 வாரத்துக்கு முன்னாடினா Nakkheeran இல் கூட வந்து நான் போட்டிருந்தாங்க, நீங்கள் கூட படிச்சிருப்பீங்க. இதன் மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதை வந்து இப்போ வந்து நீங்களோ நானோ மற்றவங்க சொன்னால் பொய்ன்னு வச்சுப்போமே. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சலீம்னு ஒருத்தன் சொல்கிறான், டேய் மோடி கபடி லீக்குன்னு ஒன்றை வச்சு மாவட்டம் ஃபுல்லாக ஆட்டையை போட்டீங்கடா, அது இல்லாமல் 40 லட்ச ரூபா பணம் என்னடா பண்ண. இது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு நான் இன்னமும் அந்த வந்து கட்சியில் உள்ள நிறைய ஆட்கள் நம்ம கூட பேசுகிறாங்க, பழகுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு வந்து 8-9 மாவட்டத்தில் இந்த சண்டை பெரிய லெவலில் போயிடுச்சு. அந்த மாவட்டத்தில் உள்ளவனுங்களே மோடி கபடி லீக்குன்னு சொல்லிட்டு அந்த அதாவதுன்னா வசூல் பண்ண பணத்தில் நீ உள்ள எடுத்துக்கிட்ட, நீ உள்ள எடுத்துக்கிட்ட, நீ ஏன்டா எனக்கு கொடுக்கல, இங்கே வந்த பணம் என்னடா ஆச்சு அப்படின்னு மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டானுங்க. இது மாவட்ட அளவில் மட்டும் இல்லை, இதுதான் மாநிலத்திலையும் நடந்துச்சு. இந்த வேலையை அண்ணாமலைக்கு ஒரு வந்து பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சோர்ஸ் இந்த ரெட்டி மலமாடு. அண்ணாமலைக்கு யாரெல்லாம் ஆகலையோ அவங்களெல்லாம் டார்கெட் பண்ணி கார்னர் பண்ணுறது இந்த ரெட்டி மலமாடு. இப்போ அந்த இதில் பாதிக்கப்பட்டு வெளியே வந்தாப்புல சூரிய சிவான்னு ஒருத்தர், அவர் கூட இன்னைக்கு கூட ஒரு இது என்ன இது நான் ஒரு சொல்லியிருப்பார், இந்த மாதிரி பெண்களை வச்சு வீடியோ எடுக்கிற வேலை எல்லாமே அவன் தான் பண்ணுவான், அவனுக்கு இது மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி பெண்களை வச்சு வீடியோ எடுத்து அதனால் மிரட்டி அண்ணாமலைக்கு கீழே, அதாவது எவெல்லாம் ஆகலையோ எவெல்லாம் மீறி போகிறானோ அவனெல்லாம் அடக்கி அடிபணியை வைக்கிறது தான் இந்த ரெட்டியோட வேலை. அப்போ ரெட்டி அண்ணாமலையும் க்ளோஸாக இருக்கிறதுல ஒன்றும் வந்துன்னு ஒரு என்னது பெரிய ஷாக்கும் ஆச்சரியமும் இல்லைல்ல. அண்ணாமலைக்காக வந்து எல்லா வேலையும் செய்கிறான். ஆனால் இது எங்கே போய் முடியும்னா ரெட்டி வந்து அண்ணாமலையை வந்து மீறி போகணுங்கிறதுல ஒரு பக்கத்து தெளிவாக இருப்பான், அண்ணாமலையை போகணுங்கிறதுல வந்து தெளிவாக இருப்பாங்க.
அண்ணாமலைக்கு மேலே போகணும்னு
இது அதாவது இன்னும் அடுத்த மாநில தலைவராக வரணுங்கிறதுல வந்து தெளிவாக இருக்காங்க. இதை சூரியசிவாவும் பல இடத்துல சொல்லியிருக்காங்க, நம்மளும் பல இடத்துல சொல்லியிருக்கோம். இந்த சண்டை பெருசானாதான் எவன் எவனை வீடியோ எடுத்து வச்சிருக்கான், எவன் எவனை காட்டி கொடுத்துப்பான், எவன் எவன் மூலியமா எவனோட விஷயம் இது வெளியே வருங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அதை வந்து இப்படி புரிஞ்சுக்கலாமா? அண்ணாமலையே ரெட்டி எடுத்து வச்சிருக்கலாம், ரெட்டியே annamalai எடுத்து வச்சிருக்கலாம்.
இருக்கலாம், ஒருவேளை இருக்கலாம். ஆனால் annamalai வந்து ரொம்ப ரொம்ப வந்து பயங்கர விவரமான ஒரு ஆள். அவ்வளோ சீக்கிரம் தன்னை பற்றின விஷயங்களெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வெளியே விட்டுற மாட்டாப்புல. ரொம்ப இதுன்னு சைலண்டாக இருப்பாப்புல, ப்ரைவசியாக இருப்பாப்புல. சென்னையில் அவர் இன்றைக்கி எங்கே தங்குறாருன்னே கட்சிக்காரங்களுக்கே தெரியாது. இன்றைக்கி நைட்டு எங்கே போய் தங்குறாரு, எங்கே போகிறாரு வராங்க கட்சிக்காரங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ப்ரைவேசியாக இருப்பாப்புல, செக்யூர்டாக இருப்பாப்புல. ஸோ அவ்வளோ சீக்கிரம் ஒரு அலிகேஷனில் annamalai மாட்ட மாட்டான்.
amar prasad reddy எப்போ பாஜக உள்ள வராரு? குறிப்பாக தமிழகத்தில் பொறுப்பு உள்ள எப்போ எந்த காலகட்டத்தில் வராரு?
இந்த annamalai வரும் பொழுது தான் அவரும் வராரு.
தமிழக பாஜக உள்ள.
ஆமாம், அதுக்கு மேலே ரெட்டிலாம் யாருன்னே நமக்கு தெரியாது.
அதுக்கு முன்னாடி இல்லை வேற மாநிலத்தில் எங்கேயாவது பொறுப்பில் இருந்தாரா?
கட்சி கூட நம்ம பார்த்தது கிடையாது.
இல்லை வேற மாநிலத்தில்.
இல்லை, ஆனால் அவர் போட்டுக்குவார், நான் தான் வந்து சென்ட்ரல் மந்திரிக்கு ஆலோசகர்னு கார்டு அடிச்சுக்குவார். எந்த மந்திரிக்கு என்ன ஆலோசகர், இல்லை எந்த மாதிரியான ஆலோசகர்னு நமக்கு தெரியலன்னா அதை வந்து அந்த ஆள் தான் சொல்லணும். ரெட்டி வந்த உடனே annamalai, அதாவது annamalai வராங்க, ரெட்டி கூட வராங்க. ரெட்டிக்காகவே அப்போதான் கட்சியில் புதுசாக இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு திறன்கிற ஒரு தனி பிரிவை annamalai உருவாக்கி மாநில தலைவராக போடுறாரு. ஏன்னா வேற பிரிவில் ஆளை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேசவநாயகம் ஸ்ட்ராங்காக இருக்கார். ஏன்னா எல்லா இதுலேயும் வந்து இது வரைக்கும் கட்சியில் ட்ராவல் பண்ணி நம்ம போட்டு வச்சுருக்கோம், திடீர்னு மாற்ற முடியாதுங்கிற பொழுது தான் இந்த ரெட்டிக்காக ஒரு தனி பிரிவை உருவாக்கி மாநில தலைவராக annamalai போடுறாரு. அதை வச்சு தான் மோடி லீக் இல்லது, மோடியின் பெயரால் மாபெரும் மோசடி வச்சு தான் வந்து பல லட்ச ரூபா பல கோடி ரூபா ஆட்டையை போட்டாங்க.
கேசவநாயகத்துக்கும் annamalaiக்கும் மிகப்பெரிய போர் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
அது வந்து எப்போ பூதகரமாக வெடிக்கும், யார் யாரை வீழ்த்துவாருங்கிறது பொறுத்து தான் பார்க்கணுமா, இல்லை கண்டிப்பாக annamalai தான் வீழ்த்தப்படுவாரா?
கண்டிப்பாக annamalai தான் வீழ்த்தப்படுவார். ஏன்னா கேசவநாயகம் வீழ்த்தப்பட மாட்டார். மோடிக்கிட்டே ஃபோன் பண்ணி பேசக்கூடிய ஒரு ஆள் கேசவநாயகம். தமிழக பாஜகவை வந்து இயக்கிறதே அவரு தான். எங்கே சொத்து வாங்கணும், எங்கே பணம் வாங்கணும், என்ன ஃபண்டு வாங்கணும், என்ன பண்ணணும், யார் என்ன செய்யணும், மாநில தலைவரே என்ன செய்யணும்னு முதற்கொண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது கேசவநாயகம் தான், ஸ்க்ரீனுக்கு பேக்கில். இதுதான் பாஜகவுடைய அந்த இன்னும் சொல்ல போனால் ஆர்எஸ்ஓட கட்டமைப்பு. இப்போ ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் நம்ம ஒரு இது சொல்கிறோம்ல, பாண்டிங் சொல்கிறோம்ல, RSS சொல்கிறது தாங்க பாஜக செய்யறதுன்னு சொல்கிறோம்ல, அது எப்படி செய்யும், யார் மூலியமாக செய்யும்னா இந்த மாதிரி வந்து பிஎல் சந்தோஷ் மூலியமாக, இந்த மாதிரி கேசவநாயகம் மூலியமாக ஆர்எஸ்எஸ்ல பல ஆண்டுகளாக முழு நேர ஊழியராக இருந்து அவங்களுடைய முழு நம்பிக்கையை பெற்று அவங்களுடைய முழு மதிப்பை பெற்று இந்த மாதிரி கட்சிக்கு ஒரு அந்த மாதிரி கட்சியில் முழு நேர ஊழியராக வேலை செய்யறதுக்காக கட்சி ஆஃபீஸ்லேயே தங்கியிருப்பாங்க. இப்போ நான் சொல்கிற பிஎல் சந்தோஷ் தேசிய தலைவரில் தங்கியிருப்பார். இங்கே இருக்கக்கூடிய கேசவநாயகம் அந்த இது இருக்குல்லைங்களா, காமாலயத்தில் வந்து தங்கியிருப்பார். அங்கேயே முழு நேரமாக தங்கியிருந்து வேலை பார்க்கக்கூடியவங்க, அவங்களுக்கு செல்வாக்கு அதிகம். ஆனால் அது மக்களுக்கு தெரியாது. நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஸ்க்ரீனுக்கு பேக்கில். ஸோ கேசவநாயகம் வீழ்த்தப்பட வாய்ப்பே கிடையாது.
தமிழக பாஜக மேலே சில குற்றச்சாட்டுலாம் வச்சிங்க, குறிப்பாக பாலியல் ரீதியான குற்றச்சாட்டு. அப்படி சில தமிழகத்தில் இருக்கிற பிரபலமான நடிகைகள் சிலர் பாஜகவில் இருந்தாங்க, பிரச்சாரத்தெல்லாம் ஈடுபட்டாங்க. அவங்க வந்து பாதுகாப்பாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க, உறுதியாக சொல்கிறாங்க. நடக்குது அப்படின்னு சொன்னாலும் தான் பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு அங்கே பாதுகாப்பு இருக்குது?
ஆனால் அதாவதுண்ணே ஒரு சின்ன விஷயம் நம்ம பார்க்கணும். என்னன்னாக்க, சில விஷயங்களுக்கு யாரெல்லாம் ஒத்து போகிறார்களோ, நான் பொதுவாக பேசுகிறேன், நான் யாரையும் வந்து நான் எது பர்டிகுலராக பேசல. சில விஷயங்களுக்கு யாரெல்லாம் ஒத்து போகிறார்களோ, சில விஷயங்கள் யாருக்கெல்லாம் ஒத்து போகுதோ அவங்களால சில இடங்களில் ட்ராவல் பண்ண முடியும். சில இடங்கள்ல அந்த மாதிரி ஒத்து போகலை, அந்த விஷயம் நமக்கு ஒத்து போகலைன்னா வந்துன்னா இது ட்ராவல் பண்ண முடியாது. இப்போ வந்து காயத்ரி ரகுராம் இந்த annamalai மீது ஏன் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகளை வச்சு இன்னைக்கு கட்சியை விட்டு இது என்னது தள்ளி வைக்கப்பட்டிருக்காங்க? இதே annamalai தானே சொன்னார், காயத்ரி ரகுராமும் குஷ்புவும் என்னுடைய ரூமுக்குள்ளே வந்தால் நான் கதவெல்லாம் திறந்துருவேன், நான் டிரான்ஸ்பரண்டாக இருப்பேன், நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு ஏன் சொல்லணும்? அப்போ குஷ்புவும் காயத்ரி ரகுராமும் தப்பானவங்களா, மோசமானவர்களா? நீ அப்படி பார்க்குறியா? இல்லை அப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கா கட்சி ஆஃபீஸில்? இதை நம்ம எப்படினாலும் எடுத்துக்கலாம் இல்லையா? இதை நான் சொல்லலை, இது வந்து annamalai சொன்ன வார்த்தை தானே. ஆனால் அன்னைக்கு இதே காயத்ரி ரகுராம் இந்த annamalaiக்கு வக்காலத்து வாங்கினுச்சு. ஏன்னா அந்த பதவி, இந்த இது என்னது சொகுசு வாழ்க்கை, பந்த மோகத்துக்காக இந்த மாதிரி அவர் என்னதான் சொன்னாலும் annamalai என்னுடைய சகோதரன் மாதிரி, அதனால நான் அதை தப்பாக எடுத்துக்கல. நீங்கள் என்னை காரி மூஞ்சில் துப்புனா கூட அவர் அண்ணன் எனக்கு ஃப்ரெண்டு. இது இப்போ வந்து நீங்கள் என் மூஞ்சில் காரி துப்புனா கூட நான் என்ன பண்ண தொடச்சிட்டு எங்க அவர் என் அண்ணன் மாதிரிங்கன்னு சொல்கிற மாதிரி அந்த அம்மா அன்னைக்கு சொன்னிச்சு. ஆனால் அந்த அம்மாவுக்கே ஏகப்பட்ட வந்து பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு பர்சனலாக வர வரதான் அவங்க வந்து annamalai மீது இதுன்னு என்னது கண்டினியூஸாக ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க, கட்சியை விட்டு நீக்கப்படுறாங்க. ஸோ இது எல்லா இடத்துலையுமே இருக்கிறது தான். அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது இந்த குற்றச்சாட்டு மையமான ஒரு விஷயம். நான் ஃபஸ்ட்டே ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டேன், யாரெல்லாம் சில இடங்களுக்கு இதுக்காக நான் பெண்களை தப்பாக சொல்லலை, நான் சொல்கிறது தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன். யாருக்கெல்லாம் ஒத்து போகுதோ அவர்களெல்லாம் இருக்கலாம், யாருக்கெல்லாம் ஒத்து போகலையோ அவர்களெல்லாம் கட்சி விட்டு வெளியே வரலாம். ஒரு அம்மா ஒன்று சொன்னிச்சுண்ணே, இப்போ போன மாதம் பார்த்துருப்பீங்க, ஃபேஸ்புக்லலாம் ஒரு அம்மா போட்டுச்சு, இந்த மாதிரி வந்து கட்சி ஆஃபீஸ் ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த மாதிரி இவர் annamalaiயை பார்க்க விடுறதே இல்லை, பண்ண சொல்கிறதே annamalai தான், ஆனால் அந்த அம்மா சொல்கிறது அது வந்து அந்த அம்மாவுடைய ரியாமைன்னு வச்சுப்பேன் நான். அங்கே வந்து கட்சி ஆஃபீஸில் பெண்கள் அவங்களுக்கு தேவைப்படுற பெண்களை தான் வெளில விடுறாங்க. அப்போ அது நீங்கள் என்ன அர்த்தத்தில் எடுத்துப்பீங்க? அதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அப்போ தேவைப்படுற பெண்களை தான் உள்ளே விடுறாங்கன்னா அப்போ அந்த தேவைக்கு அப்போ அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் உள்ளே போகிறாங்களா? ஸோ இப்படி இதில் வந்து பல விஷயங்கள் பார்க்கணும் நான்.
நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா பெண்களையும் சொல்ல முடியாது, அப்படிதானே?
ஆமாம், நம்ம எல்லாரையும் தப்பு சொல்லலை, நம்ம எல்லாரையும் தப்பு சொல்லலை, அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அப்படியே அவங்க வந்து ஆமாம் அவங்க
யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்திருக்கலாம், அதுக்காக ஒட்டுமொத்த கட்சியவும் அந்த மாதிரி பாலியல் ரீதியாகவும் சொல்ல முடியாதுல்ல.
ஆமாம் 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 இல்லை அதை தான் நானும் சொல்கிறேன். அந்த குற்றச்சாட்டு மையமாக உண்டு. நான் அதாவது அந்த பெண்கள் சம்பந்தமான குற்றச்சாட்டு மையமாக உண்டு. அந்த வலையில் சிக்கிறவங்க சிக்குவாங்க, அந்த வலையில சிக்காம லாவகமாக போகிறவங்க இருக்காங்க. நானே வந்து பல இடங்களில் சொல்லியிருக்கேன், பாஜகவில் இருக்கக்கூடிய டிராவல் பண்ணக்கூடிய பெண்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், ஆசை வார்த்தைக்காகவோ இல்லை உங்களை அச்சுறுத்தியோ இல்லை இந்த இதுக்கு போயிடலாம், அந்த இதுக்கு போயிடலாம், இந்த பதவிக்கு வந்துடலாம், டெல்லி அளவில் போயிடலாம், இப்படி ஆயிடலாம் அப்படின்னு எந்த கமிட்மெண்ட்ஸ் கொடுத்தாலும் நம்பிடாதீங்க, அதற்காக பலியாயிடாதீங்க அப்படின்னு நான் வந்து பல இடங்களில் சொல்லியிருக்கேன். அதை தான் இங்கேயும் நான் சொல்கிறேன்.
திருச்சி சூர்யா அவர் வந்து கட்சியிலேருந்து வெளியில் போனதுக்கு டெய்ஸியோட பேசின ஆடியோ அந்த விவகாரம் தான் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. வெளிப்படையாக தெரிஞ்சது. அது அண்ணாமலையும் அறிக்கை விட்டுருக்கிறாரு, இவரும் அதை பற்றி பேசியிருக்கிறாரு. இன்னொரு விவகாரம், இன்னொரு பெண் நிர்வாகிகிட்ட ஒரு ஆபாசமாக இவர் பேசினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு சின்ன ஹிஸ்ட்ரி ஒன்று பார்த்துருவோண்ணே, ஒரு இது பார்த்துருவோம். இந்த annamalai வந்து இந்த இது என்னது கண்டன அறிக்கை விட்டதெல்லாம் அதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை. ஏன்னா அண்ணாமலைக்கு இந்த குற்றச்சாட்டு 15 நாளைக்கு முன்னாடியே தெரியும், இப்படி வந்து பேசின ஆடியோ விவகாரம் தெரியும். அன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன் பேசிக்கிறேன்னா அந்த விஷயத்தை இழுத்து மூட தானே பார்த்தாரு. அப்போ இந்த விஷயம் பொதுவெளிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தானே தப்புங்கன்னு சொல்லி சொல்ற. நீ உண்மையாலுமே யோக்கியமான ஆளா இருந்தா அன்னைக்கே சூரிய சிவாவை கூப்பிட்டு என்னடா ஒரு அம்மாட்ட இந்த மாதிரி பேசுற, பலாறு 2000 விட்டு கச்சை விட்டு நீ இது என்னது வெளில தூக்கியிருந்தா சரி ஓகே சூப்பர். ஆக்சுவலாக என்ன சண்டைனானே, திருச்சியில் ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து என்னன்னா அந்த இது சிறுபான்மை பிரிவில் இருக்கான் போல. அவன் வந்து இந்த annamalai ஃபோட்டோவை சின்னதாக போட்டும் கருப்பு முருகானந்தத்தோட ஃபோட்டோவை பெருசாக போட்டு ஒரு ஃப்ளக்ஸு போஸ்ட் அடிக்கிறான். இந்த annamalai வந்து ஒரு வந்து சைல்டிஷான ஒரு ஆள்னு. அதுக்கு வந்து நான் பல உதாரணங்கள் இருக்குது, அதெல்லாம் இன்னொரு முறை சொல்கிறேன் நான். அண்ணாமலையால் சில விஷயங்கள்லாம் ஏற்றுக்க முடியாது, உடனே இதாவாப்புல கோபமாப்பாப்புல ஈகோ பாப்பாப்புல. அப்போ annamalai என்ன பண்ணுறாப்புல, சூரிய சிவா மூலியமா வம்புழுக்க சொல்கிறாப்புல. அப்போ சூரிய சிவா என்ன பண்ணிடுறான், அவன்கிட்ட பேசுனது மட்டும் இல்லாமல் அந்த வந்து சிறுபான்மை பிரிவோடைய ஸ்டேட் பிரசிடென்ட் வரைக்கும் பேசுகிறான். அந்த சண்டை வந்து ரொம்ப ஹெவியாக போகும் பொழுது சூரிய சிவா யாரை, அதாவது annamalai சொன்னது இந்த விஷயத்தை பற்றி மட்டும்தான் வந்து நான் பேச சொன்னது. ஆனால் சூரிய சிவா தெரிஞ்சோ தெரியாமலோ கேசவநாயகத்தோட பேரை இழுத்து விட்டான். அதுதான் மிகப்பெரிய தப்பு. கேசவநாயகத்தோட பேரை இழுத்து விட்டது தான் அடிமடியிலே கை வச்ச மாதிரி ஆகிப்போச்சு. இது annamalai எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஸோ இப்போ இந்த வந்து என்ன பிரச்சனை இதாவது அந்த அம்மா பஞ்சாயத்துக்கு போகுது. இப்போ annamalai என்னன்னா, இவனை நம்ம எதாவது பண்ணோம்னா இவன் நம்மளே தான் கை காட்டுவான்னு சொல்லிட்டு தான் annamalai அடைக்கி அடிக்க வைக்கிறாப்புல, இர்ரா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அடிக்கிறாப்புல. அதை ஒரு வந்து 15 நாளாக அந்த பிரச்சனையை ஆஃப் பண்ணுறாப்புல. மீண்டும் அந்த வந்து ஆடியோ வந்து இது என்னது Nakkheeran தான் வந்து வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் பெரும் வந்து இந்த பேசும் பொருளானுச்சு. அப்பவும் சூரிய சிவாவை கச்சை விட்டு தூக்கலை. நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, அப்பவும் சூரிய சிவாவை கச்சை விட்டு தூக்கலை. காரணம் என்னன்னா, அண்ணாமலைக்கு எப்படி ரெட்டியோ அது போல சூரிய சிவா இருந்தாங்க. இந்த பக்கத்து ரெட்டி, இந்த பக்கத்து சூரிய சிவா. அப்ப ரெட்டிக்கும் சூரிய சிவாவுக்கும் சண்டை வருது. நான் ஃபர்ஸ்டா நீ ஃபர்ஸ்டா. ஒரு படத்துல என்ன வடிவேல் இருப்பாப்புல, வடிவேலுக்கு இந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் இருப்பாங்க. டே அண்ணனோட இந்த கை எனக்கு, ஏ அண்ணனோட இந்த கை எனக்கு, ஏ அண்ணன் இந்த கால் எனக்கு, ஏ அண்ணன் இந்த கால் எனக்கு, ஏ என்னைய கேட்காம அண்ணன் ஒன்றை அந்த கையை கொடுத்துருவானா அப்படி வம்பளுக்கிற மாதிரி இது ரெட்டிக்கும் சூர்யாவுக்கும் ஒரு சண்டை. நான் ஃபர்ஸ்ட் போறதா நீ ஃபர்ஸ்ட் போறதா, நான் முன்ன வருதா நீ முன்ன வருதா. இன்னொன்று ஈகோ பிரச்சனை. அதுக்கு முன்னாடி ரெட்டி தான் வந்து நிறைய சேனல்ஸில் உட்காந்து இது நான் காசு கொடுத்து பேட்டி எடுக்க வச்சு வெளில வந்துட்டு இருந்துச்சு. அடுத்து சூரியசிவாவும் எல்லா இதுலேயும் வந்து வர ஆரம்பிச்சாரு, ஃபோக்கஸ் ஆரம்பிச்சார். இது வந்து ரெட்டிக்கு பிடிக்கல. இப்போ அண்ணாமலைக்கு ரெட்டி முக்கியமாக சூர்யா முக்கியமான ஒரு விஷயம் வரும். இப்போ அண்ணாமலைக்கு ரெட்டி முக்கியமாக சூர்யா முக்கியமானா ரெட்டி தான் முக்கியமாக பார்ப்பார். ஏன்னா ரெட்டி சொல்கிறத கேட்குறான், கட்டுப்பட்டு நிற்கிறான், அவன் மூலியமாக நிறையா சோர்ஸ் வருது. இவன் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டான், தான் தோணித்தனமாக ஏதாவது பேசுகிறான், பஞ்சாயத்து வர இழுத்து விட்டுறான், இவனை சமாளிக்கிறது நமக்கு ஒரு வந்து பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது தான் இந்த சூரிய சிவா வந்து இந்த ஒரு அம்மா இருக்காங்களா ரேசர் அலிஷா அப்துல்லான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட தப்பாக ஏதோ பேசியிருக்கான். இதை வழக்கம் போல் எப்படி இவனுங்க ரெக்கார்ட் பண்ணுவானுங்களோ அந்த மாதிரி இவனுங்க வந்து ஒரு பேக்கப்காக இந்த ரெட்டி எப்படி இந்த வந்து பிட்டு படத்தில் வந்து annamalai வந்து டேரக்டரோ அந்த மாதிரி கேமராமேன் பண்ணுற வேலை யாருன்னா நம்ம இவன் ரெட்டி தான், மலமாடு தான். இதை வந்து சூரிய சிவாமே சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு கூட ஒரு பேட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த ரெட்டி மூலியமாக எடுக்கப்பட்ட அந்த அந்த இதுன்னு என்னது வீடியோ ஆடியோ ஆதாரம் சூர்யாவுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஒழுங்காக நீயே கட்சி விட்டு போயிரு, இதற்கு மேலும் நீங்கள் இருந்த அப்படின்னாக்கா இந்த ஆடியோ வீடியோ கண்டிப்பாக வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் ஒன்று வருது. அதை கேட்டு தான் சூரிய சிவா கட்சியை விட்டு வெளியே போகிறாரு. கட்சியிலேருந்து நீக்கலை, சூரிய சிவாவை கட்சி விட்டு வெளியே போகிறாரு. இன்னமும் சூரிய சிவா annamalaiயை பற்றி பேசாமல் விமர்சனம் பண்ணாமல் ஏன் இருக்காரு அப்படின்னா, அவர் அந்த கட்சியில் வச்சிருக்கக்கூடிய கடைசி ஒரு கேட் யாருன்னா annamalai. ஸோ அதுக்காக தான் annamalai இன்னமும் வந்து பேசாமல் இருக்காரு. ஆனால் இது வந்து நான் கண்டினியூஸ் ஆகுமாங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
பாஜகவில் இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ வந்து கட்சிக்குள்ளே இப்போ இருக்கிறாங்கல்ல, இப்போ அவங்களும் இப்போ வந்து தன்னை பாதுகாப்புக்கு annamalai ஏதாவது போட்டு கொடுத்தாலும் பதிலுக்கு ஏதாவது வேணும், நமக்கு சேஃப்டியாக ஒன்று வேணும் அப்படின்னு கூட வச்சுருப்பாங்க. ஏன்னா இவ்வளவும் ஃபுல்லாகவே ஆடியோ தானே ஓடிக்கிட்டு இருக்கு, ரெக்கார்டு எல்லாமே. இப்போ நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க, இப்போ வெளியில் வந்தும் கட்சியில் அங்கே நடக்கிறத எதிர்த்து பேசுகிறீங்க, இந்த மாதிரி பேட்டி கொடுக்குறீங்க, அங்கே இவ்வளோ அநியாயம் நடக்குதுன்னு சொல்கிறீங்க. இப்போ இதனால் உங்களை இப்போ அங்கேருந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரலாம். அப்படி பாதிப்பு வரும்போது நீங்கள் அங்கே இருந்தப்ப ஏதாவது பதிவு பண்ணி வச்சுருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது உங்கள் பாதுகாப்புக்காக, நான் பதில் தாக்குதல் நடத்துறதுக்காக, இல்லை தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்காக?
இதில் நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபஸ்ட்டு சோர்ஸே நான் தான். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சோர்ஸு ஒரு இதுன்னு ஒரு இது என்னது எவிடன்ஸே நான் தான். நான் வந்து கால்வாசி விஷயங்கள் தான் வெளியே சொல்லியிருக்கேன், பேசியிருக்கேன். ஆனால் நான் சொல்லாத விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. அதெல்லாம் ஒரு வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். இன்னொன்று, என்கிட்டையும் வீடியோ ஆடியோ பேக்கப் இருக்குது. அதை நான் வந்து அச்சுறுத்தவோ நான் பிளாக்மெயில் பண்ணுறதுக்காகவோ கிடையாது. இது நான் என்னுடைய செக்யூரிட்டிக்காக வச்சுக்கிட்டது. அது என்கிட்ட மட்டும் இல்லை, என்ன மாதிரி ஒரு வந்து வந்து 8 பேர்கிட்ட அது இருக்குது. என் கூட இருந்த, அதாவது என் கூட இருந்த பயணித்த ட்ராவல் பண்ணின இன்றைக்கும் கட்சிக்குள்ளே இருக்க நண்பர்கள் என்கிட்ட கொடுத்ததும் இருக்குது, நான் எடுத்ததும் என்கிட்ட இருக்குது. ஐ மீன் பேசிக்கிட்டது அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து இப்போவும் எனக்கு உள்ள சோர்ஸ் இருக்குது.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
அண்ணா தேங்க்யூண்ணே.
Nakkheeran TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.